மற்ற நாள்லாம் பிக்காளி மாதிரி திரும்ப காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும். இன்றைக்கி ஆடி அமாவாசைன்றதால கீழே எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரூமுக்கு வந்து ரூமையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு நானும் கையோடய ஃப்ரெஷ் ஆகிட்டு பாப்பாவையும் காலையிலே இன்றைக்கி குளிப்பாட்டி விட்டாச்சு. எப்போதும் ஈவினிங்கில் தான் குளிப்பாட்டி விடுவேன். இந்த பொட்டு வைக்கிறதுக்காட்டி நான் படுற பாடு இருக்கேன். இப்போயாவது பரவாயில்ல, குழந்தையா இருக்கும் போதெல்லாம் பொட்டே வைக்க விட மாட்டான், ரொம்பவே கஷ்டமாக இருக்கா. அப்படியே கீழே போயிட்டு மாமா கடையில் இருக்கிறனால ஹஸ்பண்ட் தான் இன்றைக்கி வந்து தாத்தாக்கு சாம்பிராணி போட்டாங்க. ஃபுல்லாக சாமியெலாம் கும்பிட்டுட்டு மேடம் நான் தான் மணி அடிப்பேன் அப்படின்னு அடிச்சிட்டு இருந்தாங்க. எங்கள் அத்தையை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக ஃபுல்லாக சமைச்சு வச்சுருக்காங்க. இதில் கீரை மட்டும்தான் நான் வெட்டி கொடுத்தேன், மற்ற எல்லாமே அவங்க தான் செஞ்சாங்க. மேடம் வந்து பசிக்குது அப்படின்ட்டு வடையை எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. மேலே போய் காக்காவுக்கு சாப்பாடு வச்சுட்டு தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னாங்களா. சரி மேலே போய் சாப்பாடு வச்சுட்டு வந்தோம். காக்கா சாப்பிட்டுச்சா என்னன்னு தெரியல, அது அப்புறம் தான் பார்க்கணும். அப்படியே கீழே வந்து ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சதே மாங்காய் பச்சடி தான். நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கம் தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.